வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. எட்டுத்தொகை பாடலில் ஒன்றாகிய குறுந்தொகையிலிருந்து பாடல் 31, மருதம் தலைவி கூற்று. மருத நிலத்தில் வாழுகின்ற தலைவி கூற்றாக அமைந்துள்ள 31வது பாடலை காண்போம் வாருங்கள். இந்த பாடலின் ஆசிரியர் ஆதிமந்தியார் என்பவர். இவரை பற்றி சிறிது காண்போம். அதாவது இந்த பாடலில் அயலார் தலைவியை மணம் செய்யும் பொருட்டு முயன்ற காலத்தில் அதுகாறும் தலைவனை பற்றிய செய்தியை வெளியிடாத தலைவியை பெண் கேட்டு தலைவியினுடைய இல்லத்திற்கு அயலார்கள் வருகின்றார்கள். அதுவரை தலைவனுடன் கொண்ட அந்த காதலை தலைவி மறைத்திருந்தாள். இப்பொழுது பெண் கேட்டு வந்ததனால் தன் தோழியிடம் இவ்வாறு சொல்லுகின்றாள். எப்படி என்றால், நான் ஆடுகளத்தில் துணங்கையாடும் இயல்புடையேன். அப்போ இந்த வாக்கியத்தை வைத்து நம்ம என்ன செய்யலாம்? இந்த ஆதிமந்தியார் என்ற பெண் பார்ப்புலவர் ஆடும் இயல்பை உடையவர், நடனமாடும் இயல்பை உடையவர் என்பதை அறியலாம். அதுதான் நான் ஆடுகளத்தில் துணங்கையாடும் இயல்புடையேன், எனினும் என்னோடு நட்பு செய்து பிரிந்தமையால் என் கைவளைகளை நெகிழச் செய்த தலைவன் அத்துணங்கைக்கு தலைக்கை தந்தான். முன்னாடி நான் துணங்கை கூத்து ஆடுகளத்தில் ஆடும் பொழுது என்னோடு கைகோர்த்து ஒருவருக்கொருவர் வட்டமாக நின்று கைகோர்த்து ஆடுவார்கள். அதுதான் துணங்கை கூத்து என்று பெயர். அப்படி அப்பொழுது அந்த காலத்தில் ஆண் பெண் அப்படி ஆடுவார்கள். இப்பொழுது பெண்கள் மட்டுமே அவ்வாறு கோர்த்து ஆடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த துணங்கை கூத்து ஆடும் பொழுது என்னோடு நட்பு செய்து காதல் ஏற்பட்டது. நானும் தலைவனும் காதலித்தோம். இப்பொழுது பிரிந்து விட்டார். அதனால் என் கை வளைகள் நெகிழ்கின்றன, பசலை நோய் ஏற்பட்டு விட்டது என்று அந்த தலைவன் இப்பொழுது எங்கு உள்ளானோ, பல இடங்களில் தேடியும் கண்டேன் இல்லன் என்று உண்மையை தோழிக்கு வெளிப்படுத்துகின்றாள். இவ்வாறு தலைவி தோழியிடம் அறத்தோடு நிற்கின்றாள். அப்படிப்பட்ட அந்த பாடலின் பொருளை சுவைப்போம் வாருங்கள். பாடியவர் ஆதிமந்தியார். இவர் ஒரு பெண் பார்ப்புலவர். இவர் யாருன்னா சோழன் கரிகால் வளவனினுடைய ஒரே மகள் என்று அறிஞர்கள் எல்லோரும் கருதுகின்றனர். சங்க இலக்கியத்தில் இவர் இயற்றியதாக உள்ள பாடல் இது ஒன்று மட்டுமே.
தலைவியை பார்க்க வந்த தோழி
தலைவியின் வருத்தத்திற்கு காரணம் என்ன என்று தெரியாமல், அதாவது அவளுடைய கைவளைகள், பசலை நோய் வந்தாலே கைவளைகள் நெகிழும், அப்படி நெகிழ்கின்றனவே, இவளுக்கு உற்ற துன்பம்தான் என்ன என்று திகைக்கின்றாள். அப்பொழுது தலைவி தோழியிடம், தோழியே என்னை பார், என் கையில் உள்ள வளையல்கள் எல்லாம் நெகிழ்கின்றனவே என்று திகைக்கின்றாயா? என்னுடைய இந்த நிலைக்கு காரணம் நான் என் தலைவனை பிரிந்திருப்பதுதான்.
நான் ஓர் நாட்டியம் ஆடும் பெண் என்று உனக்கும் தெரியும். என்னைப் போலவே என் தலைவனும் நாட்டியம் ஆடுபவன்தான். அப்போ இவங்க ஆதிமந்தி, அவர் ஆட்டனத்தி. சில நாட்களாக ஆட்டனத்தியை காண இயலவில்லை. நான் அவனை பல இடங்களில் தேடினேன், ஆனால் அவனை காணவில்லை என்று கூறி தன் காதலை தோழிக்கு தெளிவுபடுத்துகின்றாள். பாருங்கள், மள்ளர் குழீஇய விழவினானும். அப்படி அந்த மள்ளர்கள்னா வீரர்கள். அப்படி வீரர்கள் சூழ்ந்துள்ள விழவினானும், விழா நடக்கின்ற இடங்களிலும், வீரர்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் கூடுகின்ற இடங்களிலும், மகளிர் தழீஇய துணங்கையானும். மகளிர் என்பது இந்த மக்கள் எல்லோரும் கூடியுள்ள அந்த விழாக்களில் உள்ள மகளிர்கள், துணங்கை கூத்து ஆடும் மகளிர்கள். அப்படி அவர்கள் மகளிர் தழீஇய தழுவிய அந்த துணங்கை என்ற ஒரு வகை கூத்து. அந்த கூத்து ஆண்களோடு பெண்கள் தழுவி ஆடுகின்ற துணங்கை கூத்து ஆடுகின்ற இடத்தினானும், அதுதான் மகளிர் தழீஇய துணங்கையானும் யாண்டும் காணேன் எங்கும் காணேன் மான் தக்கோனை. அப்படிப்பட்ட மாட்சிமை பொருந்திய என்னுடைய தலைவனை, தக்கோன்னா தகுதியுடையோன், மான் என்றால் மாட்சிமை உடைய, அப்படிப்பட்டவனை யான் யான் எங்கும் யாண்டும் காணேன். யானும் ஓர் ஆடுகள மகளே என் கை கோடு ஈர் இளங்குவளை நெகிழ்த்த. வரிகளை உடைய அறுத்து வளையல்கள் செய்யப்பட்ட சங்கு வளையல்கள் அது என் கையிலிருந்து நெகிழ்கின்றனவே, எனக்கு பசலை நோய் ஏற்பட்டிருக்கின்றனவே. எது என்றால், எதனால் என்றால், பீடுகெழு குரிசிலும் ஓர் ஆடுகள மகனே. பெருமையுடைய குரிசில் என்றால் தலைவன். அப்படிப்பட்ட அந்த தலைவன் ஆடுகளத்தில் உள்ள அந்த ஆண்மகன், நாட்டியம் ஆடுகின்ற அந்த ஆண்மகனும் ஒரு நாட்டியம் ஆடுகின்றவனே, ஆடுகின்ற ஆட்டத்தினை உடைய ஆண்மகனே. அப்படிப்பட்டவரை பிரிந்து அந்த துன்பம் என்னை வருத்தியதால் என் தோள் வளைகள் நெகிழ்ந்து பசலை நோய் ஏற்பட்டு வரிகளை உடைய சங்குகளை அணிந்த என் கை வளைகள் நெகிழ்கின்றனவே. அப்படிப்பட்ட என்னுடைய பிரிவுக்கு காரணமான என் தலைவனும் ஓர் ஆடுகள ஆட்டம் தெரிந்த நாட்டியம் தெரிந்த வீரனே ஆண்மகனே என்று தலைவி தோழியிடம் அறத்தொடு நிற்கின்றாள். அதாவது தலைவி தலைவனை எங்கு எவ்வாறு கண்டாள் என்றால், மாட்சிமை பொருந்திய மள்ளர்கள் சூழ்ந்துள்ள விழா நடக்கின்ற இடத்திலும், துணங்கை கூத்து மகளிர் ஆண்களை தழுவி துணங்கை கூத்து ஆடுகின்ற இடங்களிலும், தேடி அலைந்து பார்த்தேன், எங்கும் அவனை காண இயலவில்லை. நானும் அப்படிப்பட்ட அந்த ஆண்மகனை தேடியதால் நானும் ஓர் ஆடுகள மகளானேன், நாட்டியம் பயின்றவளானேன், நாட்டியம் ஆடியவளானேன் அப்படின்னும் சொல்லலாம். எனக்கும் நாட்டியம் தெரியும், நானும் ஒரு ஆடுகள மகள், தலைவனும் நாட்டியம் தெரிந்த ஆடுகள மகன் என்று குறிப்பதனால தான் இந்த சொல்லுக்காக இந்த ஆதிமந்தியார் என்பவள் ஆட்டனத்தி என்பவனின் காதலி. அப்போ ஆட்டனத்தி ஆதிமந்தி இருவருக்குமே நாட்டியம் தெரிந்தவர்கள் என்று கூறுவார்கள். இந்த சூழ்நிலையில் எங்கு தேடியும் காணவில்லை. அவனுடைய பிரிவு துயரால் என் ஒளி பொருந்திய தோள் வளைகள் நெகிழ்ந்து வளைகள் நெகிழ்கின்றன. எப்படிப்பட்ட வளைகள்? வரிகளையுடைய சங்கிலிருந்து அறுத்து செய்யப்பட்ட வளைகள் நெகிழ்ந்து போகின்றனவே. இதுதான் என்னுடைய துன்பத்திற்கு, வருத்தத்திற்கு, முகம் பொலிவிழந்து இருப்பதற்கு காரணம் என்று அயலார்கள் பெண் பார்க்க வருவதற்கு இருக்கின்ற சூழ்நிலையில் தோழி தலைவியின் வருத்தத்தை கண்டு அஞ்ச அப்பொழுது தலைவி தோழிக்கு தன் காதலை வெளிப்படுத்துகின்றாள். இந்த பாடலின் கருத்தினை ஒட்டி மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம் அமைந்துள்ளது. அதை பார்த்தீர்களானால் கூட உங்களுக்கு புரியும். இங்கு அந்த ஆட்டனத்தியை காவிரி ஆறு எடுத்து செல்கின்றது. அவ்வாறு எடுத்து சென்ற அந்த ஆட்டனத்தியை மருதி என்ற பெண் காப்பாற்றி அதன் பிறகு ஆதிமந்தியோடு ஆட்டனத்தியை சேர்த்துவிட்டு அவள் அதே காவிரி ஆறில் மூழ்கி இறந்து போவதாக அந்த திரைப்படம் அமைந்திருக்கும். வாய்ப்பிருப்பின் நீங்கள் அதையும் கண்டு சுவைத்தீர்கள் என்றால் இந்த பாடலின் முழு சுவையையும் உணர்வீர்கள். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.